ஹாய் ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா காய்ஸ், என்ன விஷயத்தில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Fake chat. Fake chat எப்படி பண்ணுறேன்னு தான் முழுமையாக பார்க்க போகிறோம். இதுக்காக நீங்கள் என்ன பார்க்கணும்னா Fake chat ப்ராங்க்ன்ற ஆப். நான் ஃபோனை மட்டும் அப்படியே காட்டு. இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாகவே ஆப்பை கிளிக் பண்ணி உள்ளுக்குள்ளே போயிட்டீங்கன்னா அதில் கடைசி ரெண்டு படம் போட்டிருக்க மாதிரி காட்டும். அதில் அமர்த்தி நீங்கள் ப்ரொஃபைல் மாற்றிக்கொள்ளலாம், நேமும் மாற்றிக்கொள்ளலாம். உங்களுக்கு பிடிச்ச நேமாக வைப்போம். என்ன வைப்போம்டா, அண்ணாண்டு வச்சு விடுவோம். அண்ணாண்டு வச்சுட்டு உள்ளே போயிட்டீங்க. இதுவும் நல்லதுக்கு மட்டும் பாவீங்க கைஸ். உங்களை ஃப்ரெண்ட்ஸுகளை ப்ராங்க் பண்ண ஆப்புகளை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு நான் இப்போ ஹாய் அண்ணாண்டு போடுறேன். ஓகேயா? சரி, இப்போ அந்த இதை மாற்றின்னு இப்போ நான் காட்டுற மாதிரியே செய்யுங்க. அப்படின்னா நாங்கள் எதிர்பக்கத்துல இருந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணலாம். இப்போ என்ன பண்ணுறேன்டா, நான் ஹாய் என்ன பண்ணுவோம். ஓகே ஓகே, இப்போ ஹாய் என்ன அனுப்புவோம். வந்துட்டு இப்போ இப்படி நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளை ப்ராங்க் பண்ணலாம். இதில் உள்ள எல்லாமே மாற்றிக்கொள்ளலாம். அதில் பார்த்தீங்கன்னா மேலே காட்டுது ஃபேக்கு சேட்டுண்டு, அதையும் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இப்போ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு நல்லா சப்ஸ்கிரைப் தட்டி விட்டு.